ஆண்டவர் ரட்சிப்புக்குள்ள நடத்தினதற்கு அப்புறம் பின்மாற்றத்துல போனாங்கன்னா அவர்களுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை அதிக கேடு உள்ளதாய் மாற வாய்ப்பு இருக்கிறது. நீ சபைக்கு வராத வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆண்டவர் உன்னை சுகப்படுத்துவார், பலப்படுத்துவார், உன்னை மகிமையான காரியங்களை உன்னை கொண்டு செய்வார். நீ வந்துட்டு பின்வாங்கி போனேன்னா அதுல இருந்து உனக்கு ஆபத்து காத்திருக்கிறது. அதனாலதான் நல்ல நேரம் கெட்ட நேரம் ராகு காலம் யமகண்டம் எதுவும் கிடையாது நமக்கு. நீ ஜெபிக்கலன்னா உனக்கு கெட்ட நேரம் தொடங்கி விட்டுன்னு அர்த்தம். நீ தேவனோடு உன்னுடைய உறவு ஐக்கியம் சரியில்லைன்னா அன்னிலிருந்து உனக்கு யமகண்டம் தொடங்கிட்டுன்னு அர்த்தம். ஆண்டவரோடு ஜெபிக்க ஜெபிக்க, ஆண்டவரோடு நேரம் சரியில் செலவழிக்க செலவழிக்க என்ன ஆகும்னா நமக்கு எல்லா காரியங்களும் நல்ல நேரமாய் என் தேவன் மாற்றி விடுவார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவர் இன்னிலிருந்து ஒரு நல்ல நாட்களாய் நல்ல காலங்களாய் உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போகிறார். நிச்சயமாய் மாற்றுவார். அல்லேலூயா.